ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் 18ஆம் நாள் தமிழக ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடுவதைக் குறிக்கும் ஒரு பண்டிகை ஆகும். ஆடிப்பெருக்கினை 18ஆம் பெருக்கு என்றும் ஆடி 18 என்றும் கொங்கு தமிழ் பேச்சு வழக்கில் ஆடி நோம்பி என்றும் அழைக்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் 18வது நாள் என்று நாளின் எண்ணிக்கையே கணக்கில் கொண்டு நடத்தப்படும் ஒரே விழா இதுவாகும். ஆடி மாதத்தின் 18ஆம் நாளில் ஆறு, குளங்கள் பொங்கி வரும். இதனையே ஆற்றுப்பெருக்கு எனக் கூறுவர். இந்த நாளில் நாமும் நீர்நிலைகளை வழிபட்டால் நம்முடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் செல்வமும் பொங்கி வரும் என்பது ஐதீகம். இது தெய்வங்களின் ஆசியை மட்டுமின்றி முன்னோர்களின் ஆசியையும் பெறுவதற்குரிய நாளாக கருதப்படுகிறது. உழவர்கள் இந்நாளில் நம்பிக்கையுடன் பட்டம் பார்த்து விதை விதைப்பர். இப்பொழுது நெல், கரும்பு முதலியவற்றை விதைத்தால்தான் அவர்கள் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதற்கு வற்றா நதிகளை தங்கள் தெய்வமாக போற்றி மகிழ்ந்து பூசைகள் செய்து பின் உழவு வேலையை தொடங்குவார்கள். இதனையொட்டியே ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற பழமொழியும் விளைந்தது. காவிரியாற்றின் கரையில் உள்ள ஊர்களில் இவ்விழா மிகவும் புகழ் பெற்றது. தமிழகத்தின் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி முதலாக காவிரி சங்கமிக்கும் பூம்புகார் நகரம் வரை இவ்விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான ஆடி மாதம் 18ஆம் தேதி அன்று காவிரி நதிக்கரையோரம் திருச்சி திருவரங்கம் அம்மா மண்டபம் படித்துறை, முக்கொம்பு படித்துறை மற்றும் மேலும் அங்குள்ள 3 படித்துறைகளில் குடும்ப பெண்கள், சுமங்கலி பெண்கள், புதிதாக திருமணமான பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்கள் தங்கள் குடும்பங்களுடன் சென்று பூஜைகள் செய்து தங்களின் குடும்ப நலனுக்காக காவிரித்தாயை வணங்குவர். பூஜைக்காக மலர் மாலை, பச்சரிசி, ஊதுபத்தி, சாம்பிராணி, மஞ்சள், குங்குமம், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழங்கள், வெல்லம், மஞ்சள் கயிறு, கற்பூரம், விபூதி, சந்தனம், நாணயங்கள், நறுமணப் பூக்கள், தேன், பச்சரிசி மாவு, பன்னீர், வாழை இலை போன்றவற்றை கொண்டு சென்று காவிரித்தாய்க்கு படைத்து பண்டிகையாக கொண்டாடுவது வழக்கம். பல்லாயிரக்கணக்கான மக்கள் இப்பண்டிகையை கொண்டாடி மகிழ்கின்றனர். வெண்பொங்கல் மற்றும் சர்க்கரை பொங்கல் ஆகியன தயார் செய்து படையல் செய்து இறையருள் பெற வேண்டுகின்றனர். அற்புதமான இந்த திருநாளில் நாமும் பொன்னி நதியாம் காவிரியை போற்றி வழிபட்டு வரம் பெறுவோம். சேற்று வயல் தனை பார்த்து சூரியனோ மகிழ, நாற்றுகளின் விளைச்சலிலே நாமெல்லாம் மகிழ, ஆற்று வெள்ள நீரினிலே நாம் ஆடி வந்து மகிழ, வேற்றுமையை களைந்தெறிந்து ஒற்றுமையில் மகிழ, அனைவருக்கும் காவேரி தாய் ஆசியுடன் ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள்.